வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி நாடு முழுவதிலும் பொய்களை கூறி வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். ஜனாதிபதி பொய்களை கூறுகிறார் என தென்னிலங்கை மக்களுக்கே தற்பொழுது தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வவுனியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு போதையே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தினர் கோட்டபாய ராஜபக்சவை விட மிக மோசமான இனவாதிகள் என சாணக்கியன் குறிப்பிட்டார். சிங்கள பேரினவாத நாடாக தொடர்ந்தும் இலங்கையை வைத்திருப்பதே இவர்களின் நோக்கம் எனவும் தெரிவித்தார். அதற்கு தடையாக தமிழரசு கட்சி மாத்திரமே உள்ளது எனவும் சாணக்கியன் சுட்டிக்காட்டினார். தமிழரசு கட்சி மாத்திரமே தமிழ் மக்களின் இருப்பை பாதுகாப்பதற்காக செயல்படுகிறது என சாணக்கியன் கூறியமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரங்களை உள்ளூரில் உள்ளவர்களிடம் ஒப்படைத்தால் மாத்திரமே பல தசாப்தங்களாக கோரி வரும் அதிகார பகிர்வினை கைகளில் பெற முடியும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு மன்னாரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி அதிகாரங்கள் வேறு நபர்களின் கையில் கொடுக்கப்படும் போது அரசியல் கோட்பாடுகளுக்கும் செயல்முறைக்கும் இடையே பாரிய முரண்பாடு ஏற்படும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வழக்கு நடவடிக்கைகள் நிறைவடைந்த நானூற்றி தொன்னூற்றி நாலு கிலோ நாற்பத்தி எட்டு கிராம் நிறைவுடைய ஹெரோயின் போதைப் பொருள் புத்தளம் பாலாவி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள எரியூட்ட நிலையத்தில் இன்றைய தினம் எரியூட்டி அளிக்கப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு மேல் நீதிமன்றத்திலிருந்து குறித்த போதைப் பொருள் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளது. அதன் பின்னர் அவற்றை விசேட காவல்துறை பாதுகாப்பின் கீழ் கொண்டு சென்று எரியூட்டி அளிப்பதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீதான ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் போது மாணவர் ஒழுக்காற்று உத்தியோகத்தர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஒழுக்காற்று விதிகளை மீறி தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அமைவாக நடந்து கொள்வதாகவும் இந்த விதி மீறல்கள் தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்பற்ற விதத்தில் நடந்து கொள்வதாகவும் பல்கலைக்கழக மாணவர் மூவர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்துள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பல்கலைக்கழக விடுதியொன்றுக்குள் நான்கு வருட மாணவர் ஒருவர் குடிபோதையில் வந்து அறையொன்றில் அனுமதி பெறாமல் தங்கியிருந்த சம்பவம் தொடர்பில் முதலாண்டு மாணவர்களால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அம்முறைப்பாட்டுக்கு அமைய நடவடிக்கைகளை எடுக்காமல் முறைப்பாடு செய்த மாணவர்கள் உட்பட விடுதியில் தங்கியிருந்த முதலாம் ஆண்டு மாணவர்களை அச்சுறுத்தும் வகையில் மாணவர்களை விடுதியிலிருந்து வெளியே செல்லும் நேரம் முடிவடைந்த பின்னர் இரவு வழியில் வீதி வழியாக வேறொரு விடுதிக்கு அழைத்து சென்று அறையொன்றில் வைத்து பூட்டி பின்னர் அங்கு வலுக்கட்டாயமாக பொய் வாக்குமூலங்களில் கையொப்பம் இடுமாறு பணிக்கப்பட்டதாகவும் மாணவர்களின் சம்பந்தமின்றி காணொலி வாக்குமூலங்களை பதிவு செய்யப்பட்டதாகவும் மூன்று மாணவர்களும் தமது முறைப்பாடுகளில் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்று நிறுவனங்களுக்கு அமைவாக துணைவேந்தரால் நியமிக்கப்பட்ட விசாரணை அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ளாமல் சட்டத்திற்கு மாறாக மாணவர் ஒழுங்காற்று உத்தியோகத்தர்கள் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் மாணவர்களை விசாரணைக்கு அழைப்பது முதல் விசாரணை நடைமுறை உட்பட சட்டத்திற்கு முரணாக செயல்படும் விசாரணைகள் பற்றி பல்கலைக்கழக நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட போதிலும் திரும்ப திரும்ப முறைப்பாடு செய்யும் மாணவர்களுக்கு எதிராகவே விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் முறைப்பாடுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பகுதியில் கடும் மழை காரணமாக ஆங்காங்கே வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான வீதிகளில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பொதுமக்களின் போக்குவரத்து சில மணி நேரம் நெருக்கடிகளுக்கு உள்ளானது. அத்தோடு பொதுமக்களின் வீடுகளுக்குள்ளும் வெள்ள நீர் சென்றமையினால் அவர்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிப்படைந்துள்ளது. குறிப்பாக நகர்ப்புறங்களில் அமைக்கப்பட்டுள்ள முறையற்ற மதில்கள் காரணமாக வெள்ள நீர் வடிந்தோட முடியாத நிலையில் வீடுகளுக்குள்ளும் வீதிகளுக்குள்ளும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வீடுகளுக்குள் புகுந்த வெள்ள நீரை வெளியேற்ற முடியாது பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொண்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கில் ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய கட்சியில் வருவதற்கு காரணம் தமிழரசு கட்சியே என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளரை ஆதரித்து பூந்தோட்டத்தில் பிரச்சார கூட்டம் ஒன்று நடைபெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனநாயக தேசிய கூட்டணியின் குடியிருப்பு வட்டார உறுப்பினரை ஆதரித்து இடம்பெற்ற இந்த கூட்டத்திலேயே அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று வடமாகாணத்தில் ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியில் வருவதற்கு காரணம் தமிழரசு கட்சியே ஆகும். அவர்களின் செயல்பாடுதான் இன்று ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்துள்ளது. நிறைவேற்று அதிகாரமுள்ள ஒரு ஜனாதிபதி இன்று உள்ளூராட்சி மன்றங்களையும் தங்களுக்கு தருமாறு கூறுவது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? எங்கள் பிரதேசத்தில் வாழ்பவர்களுக்கும் உங்களோடு வாழ்பவர்களுக்குமே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்கு அளித்து ஆதரிக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய தமிழ் கட்சிகளை ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் வாக்குச்சீட்டு என்பது வெறும் காகிதமல்ல, அது பல வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த ஒரு விடயம். இத்தனை ஆயிரம் போராளிகளையும் மக்களையும் இழந்துவிட்டு இன்று தேசிய கட்சி ஒன்றின் பின்னால் செல்ல முடியாது. அவ்வாறு இருக்குமாக இருந்தால் எமது போராட்டம் வீணானதாகவே இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காபோதா உயர்தர பரீட்சையில் மொத்தம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு பரீட்சார்த்திகள் மூன்று முக்கிய பாடங்களிலும் தேர்ச்சியை பெற தவறியுள்ளதாக இலங்கை பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் பத்து தசம் அறுபத்தி ஆறு சதவீத பரீட்சார்த்திகள் குறைந்தபட்சம் ஒரு எளிய தேர்ச்சியை பெற தவறிவிட்டனர். கல்விக்காக அரசு பாரிய நிதியை ஒதுக்கினாலும் ஆண்டுதோறும் ஏராளமான மாணவர்கள் தேர்வில் தேர்ச்சியை பெற தவறுவது கவலை அளிக்கிறது. எனினும் மூன்று முக்கிய பாடங்களிலும் ஒன்பதினாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு மாணவர்கள் ஏ சித்திகளை பெற்றுள்ளதாகவும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இது பரீட்சை எழுதிய பரீட்சார்த்திகளில் மூன்று தசம் நாற்பத்தி ஐந்து சதவீதமாகும். இதற்கிடையே பல்கலைக்கழக நுழைவுக்கு விண்ணப்பிக்க தகுதியுடைய மாணவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட அதிகரித்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய தொழிலாளர் தினத்தன்று தேசிய மக்கள் சக்தி இயக்கம் அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட மேதின பேரணியை எதிர்வரும் வியாழக்கிழமை கொழும்பில் உள்ள காலி முகத்திடலில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையில் அரசாங்க தலைவர்களின் பங்கேற்புடன் நடைபெறும் இந்த மே தின கூட்டத்திற்கான அணிவகுப்பு நடத்துவது குறித்து இன்னமும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என தெரிய வருகின்றது. இதற்கிடையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் தலைமையில் அதன் தலைவர்களின் பங்கேற்புடன் தலவாக்கலை நகரில் மே தின கூட்டத்தை நடத்த ஐக்கிய மக்கள் சக்தி முடிவு செய்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை தற்பொழுது நுகேகொடை ஆனந்த சமரகன் திறந்தவெளி அரங்கில் மேதின கூட்டங்களை நடத்த தீர்மானித்துள்ளதுடனும் நிமால் ஸ்ரீபாலடி சில்வா தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கொழும்பிலும் மேதின கூட்டங்களை நடத்த உள்ளது. மேதின கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கான நடவடிக்கைகளை ஐக்கிய தேசிய கட்சி இன்னமும் எடுக்கவில்லை. இந்த நாட்டில் உள்ள பல அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் தீவின் பல்வேறு பகுதிகளில் மேதின கூட்டங்களை நடத்த ஏற்கனவே முடிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கனடாவின் வான்கூவரில் நடைபெற்ற வீதியோர நிகழ்ச்சியொன்றின் போது கார் மோதியதில் பலர் உயிரிழந்துள்ளனர். கனடாவில் வசிக்கும் பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள் ஏற்பாடு செய்திருந்த பண்பாட்டு நிகழ்ச்சி ஒன்றிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் மேலும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சி வீதியோரத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது வேகமாக வந்த கார் ஒன்று அங்கிருந்தவர்கள் மீது மோதியுள்ளது. கார் மோதியதில் பலர் சம்பவ இடத்திலேயே பலியானதாக தெரிவிக்கப்படுகின்றது. காரின் ஓட்டுநரை கனடா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட காவல்துறையினர் இது ஒரு எதிர்பாராத விபத்து என தெரிவித்ததோடும் இது பயங்கரவாத தாக்குதல் இல்லை எனவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளை வேட்டையாடுங்கள் என்று அமெரிக்கா உளவுத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். காஷ்மீரின் பஹல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலால் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டமை மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் இந்த சம்பவத்தில் இந்தியாவுக்கு துணை நிற்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் பாஜக பிரதமர் உமாசங்கர் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். உமாசங்கருக்கும் அவர் வசிக்கும் பகுதியைச் சேர்ந்த கர்ணன் என்பவருக்கும் இருந்த முன் விரோதத்தில் கர்ணன் ஏற்பாடு செய்த ஆட்களே உமாசங்கரை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. தலைமறைவாக உள்ள கர்ணனை போலீசார் தேடி வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.